அப்ப நான் எப்படி பேசுறேன் நீங்க அப்படி வருவீங்க.
கண்டிப்பா வர்றேன்.
எப்படி பேசினாலும் வருவீங்களா? நான் எப்படி?
ஏன்னா முன்னேறு போன பாதையில பின்னேறு போகணும்டா. இப்போ இந்த இடத்துல நீங்க முன்னோடி மாதிரி நிற்கிறீங்க, இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு நீங்க முன்னேறு.
சரி இருங்க இருங்க. முன்னேறு போன பாதையில பின்னேறு போகணும்.
பின்னேறு போக வேண்டும்.
அப்போ உங்களுக்கு ஏற தெரியும்.
நீங்க
ஏற பத்தி தெரியும்.
நான் தான் சொன்னில்லை, நீங்க தானே முன்னேறு, நீங்க தானே முன்னேறு.
ஆமா, அப்ப நீங்க பின்னேற வரையில என்ன ஒரு மாதிரி அட்டம் கட்டுறீங்களா என்ன?
இல்லையா? நான் நெருங்கி வந்து உங்கள்கிட்ட சில விஷயங்களை தெளிவா சொல்ல வர்றேன்.
முன்னேறு போன பாதையில பின்னேறு போக வேணும்.
பின்னேறு போக வேண்டும். ஆமா,
அதைத்தான் கேட்கிறேன், உங்களுக்கு ஏற பத்தி தெரியுமா?
ஏற தெரியுமாண்டுகளை ஏறப்பட்டி
ஏற பற்றி தெரியுமா?
உழவுக்கு பயன்படுத்தக்கூடிய கருவி அல்லவா?
ஏன்னா இன்னைக்கு மாட்டு பொங்கல், நாளைக்கு உழவர் திருநாள்.
ஆமையா, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அந்த உழவை பத்தி பேசுவோமே.
உழவு பத்தி தெரியும், ஏற பத்தியும் தெரியும்.
ஏற பத்தி தெரியும்.
ஆமா ஆமா,
நஞ்சைக்கு எத்தனை உழவு, புஞ்சைக்கு எத்தனை உழவு?
நல்ல கேள்வி. மாட்டு பொங்கல் நன்னாளிலே மனித மாடா உழைக்கிறான்னு சொல்ற மாதிரி ஏண்டா மாடு அது அதை பத்தி கேட்குறீங்களே.
உழவை பத்தி கேட்போம். ஆமா ஆமா,
ஆக மொத்தத்தில் நஞ்சைக்கு
எத்தனை உழவு, புஞ்சைக்கு எத்தனை உழவு?
7 உழவு, புஞ்சைக்கு 4 உழவு.
இதுல எதுக்கு புழுதி உழவு அடிப்பாங்க?
இப்போ தரிசா கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா
பொதுவாக புழுதி உழவு ரெண்டுலையுமே வரும்.
வரும்.
ஆகாய மார்க்கமாக வானம் பார்த்த பூமி இருக்கு இல்லையா, அதுதான் புஞ்சை.
ஆமா, புஞ்சக்காடு.
இப்போ நஞ்சையிலையுமே வந்து கோடை காலத்தில் வந்து புழுதி உழவு உழவாங்க, அதுவும் உண்டு.
ஆ சரி, உண்டு.
சரியா? அதனால் புழுதி உழவு ரெண்டு பக்கம் உழுகலாம்.
ஓ,
சரியா? இங்கே ஆக மொத்தத்தில் ஆக நஞ்சையா பக்கம் மொத்தத்துக்கு 7 உழவு உழுதாத்தே அது விவசாயம் பண்ண முடியும்.
ஆ, அப்ப புஞ்சைக்கு 4 உழவு போதும், நஞ்சைக்கு
ஆனால் புஞ்சைக்கு 4 உழவு போதும். ஆமாம் ஆமாம், அதே 7.
அப்படியா?
ஆமாம், ஏசு கேட்போம், கேளுங்க.
நீங்க உழவை பத்தி பேசினாலும் கேட்கிறேன். தேர் ஓட எதை வைக்கணும்?
தேர் கூட தென்னை வைக்க வேண்டும், வாழை வைக்கணும்,
வண்டி ஓட, நரி ஓட,
கரும்பு, நெல் நாற்று நடுறோம் இல்லையா?
நண்டு ஓட. ஆமா, இதெல்லாம்
ஏன்னா ஒரு நண்டு போகிற அளவுக்கு இடைவெளி விட்டு நாற்று நட வேண்டும். அப்பதான் விவசாயத்தில் மேன்மை காண முடியும்.
மேன்மை காண முடியும்.
நரி ஓடுற அளவுக்கு கரும்பு பயிரிடணும்.
கரும்பு நடணும்,
அந்த கரும்பு பார்க்கில் நரி வந்து தங்கு தடையெல்லாம் போய் வர அளவுக்கு இருந்தால் அந்த கரும்புடைய வளர்ச்சியும் மகசூல் நிறைய கிடைக்கும்.
நிறைய கிடைக்கும்.
ஒரு வாழை வண்டியாகப்பட்டது போகிற அளவுக்கு வாழையில் வந்து இடைவெளி இருக்கணும்.
இருக்கணும்.
ஒரு தேரே போகிற அளவுக்கு தென்னை மரத்துக்கு இருக்கணும்.
அப்பதான் விலாசமா நல்லா காய் பிடிக்கும்.
ஆமாம், இங்கே வந்து என்ன கேளுங்க, கேட்டால் கேட்கறதுக்கு சொல்லத்தான் நான் வந்திருக்கேன்.
பரவாயில்ல, எல்லா விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நன்றி.
ஆமாம்,
அதுக்குத்தான் நீங்க வேணுங்கிறது. இப்போ எல்லா விஷயங்களும் தாங்கள் அறிவுபூர்வமா பேசுறீங்கல்ல.
ஆமாம்.
நான் சின்ன பையலா இருந்தா தப்பா கேட்டா நீங்க கோச்சுக்கிற கூடாது.
எங்க சிறுதுளி தான் பெருவெள்ளம், சிறுதுரம் தான் பல்குத்த உதவுதுல.
அந்த ஒரு விஷயத்துல கேட்கிறேன்.
ஆ
உங்க முன்னாடி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு உருள்றியா.
ம்
நல்லா கதையை நல்லா கவனிங்க.
ஆ
உங்க முன்னாடி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு உருள்றியா.
சரி.
இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டா ஒருத்தன் தான் அடிப்பியான், இன்னொருத்தன் அடிய வாங்குவியான்.
ம் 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 ஆமாம், வழுத்தவன் அடிப்பேன், இழைச்சவன் அடி வாங்குவேன்.
இதானே உண்மை. ஒருத்தன் அடிச்சா ஒருத்தன் அடி வாங்கணும். இப்போ அடிக்கிறவனுக்கு ஒண்ணு வரும், அடிய வாங்குறவனுக்கும் ஒண்ணு வரும். ரெண்டு பேத்துக்கு என்ன வரும்?
தம்பி, குனிய குனிய கொட்டுபவன் முட்டாள், கொட்ட கொட்ட குனிபவனும் முட்டாள்.
சரி, குனிறவனும் முட்டாளுதான்.
நல்லா புரிஞ்சுக்கிட்டியா? இப்போ வேகம் கொண்டு ஒருத்தன் அடிக்கிறான், அவன் வலுவா இருப்பேன், உடம்புல தைரியமா இருப்பேன். அடி வாங்குறவனுக்கு அவனுக்கு அந்த அளவுக்கு உடம்புல வலு இல்லாமல் இருக்கும். அதனால அடிபடும்போது அண்ணே அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதேன் அப்படின்னு பயப்படுவேன். மிஞ்சி மீறமான அடிபடும்போது தாங்க முடியாமல் அழுவேன். அழுதால் கண்ணீர் வரும். இவனுக்கு அடிக்கடிக்க சும்மா பெண் வாங்கி வாங்கிறானே, எவ்வளோ நாள் அடிச்சா தாங்குவான் போல சொல்லிட்டு இவனுக்கு அந்த ஆக்ரோஷம் இன்னும் கோபம் அதிகம் வரும்.
இன்னும் கோபம் அதிகரிக்கும். நல்லா வாங்குறான்டா அடிய, இன்னும் கொஞ்சம் சேர்த்து அடிப்போம்.
அந்த மாதிரி வரும்.
அப்ப அடிக்கிறவனுக்கு கோபம் வரும்.
ஆமாம், அடி வாங்குறவனுக்கு கண்ணீர் தண்ணீர் வரும்.
அடி கண்ணீர் தண்ணி அழுதா கண்ணீர் தண்ணி வரும்.
ஆமாம்.
இப்ப அடி வாங்குறவனுக்கு அழுதா கண்ணுல என்ன வருது? கண்ணீர் தண்ணி வருது.
ம்,
இப்ப என் கேள்வி என்னன்னா, அழுதா ஒருத்தனுக்கு கண்ணுல தண்ணி வருது இல்ல, அப்ப தண்ணி எதுல வந்தாலும் தண்ணி தானா?
என்ன கேள்வி? ம், டேய்,
நான் தப்பா ஒண்ணும் கேட்கல, நீங்க தவறா புரிஞ்சுக்கிறாதீங்க. தண்ணி எதுல
நீ தவறா காட்டல போய் சிரிக்கிறாங்க.
அது அவங்கள போய் கேளுங்க. என்ன கேட்டா
தண்ணி எதில் வந்த தண்ணி எங்க பிடிச்சிருந்துட்டு இருக்க? கையை போய் அங்கே ஓடி காட்டிட்டு இருக்க? நாகரிகமா பேசி போல முதல்ல.
நான் ஏதாவது நான் தப்பா பேசுறேன்? நாங்க தண்ணி எதுல வந்தாலும் தண்ணி தானான்ட்டு என்ன உமக்கு பட்டுக்கிருச்சு?
ஏண்டா தண்ணி வரும்போதே துணியை பிடிச்சி வேடா
ஏன் துணி இழுக்கிற உங்களுக்கு என்ன வலிக்குது?
தம்பி?
என்னங்க?
தண்ணீர் தாகத்துக்கு அருந்தினால் அது தண்ணீர் தான்.
ஆமா,
இந்த தண்ணீர் முதல்ல குடிச்சாதான் உங்களுக்கு உயிர். ஏன்னா நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கு வானின்றி அமையாது ஒழுக்கென்றான் வள்ளுவன்.
ஒழுக்கு
நீர் இல்லாமல் உலகத்தை எதுவும் எப்படி இருக்க முடியாது. இன்னைக்கு மனிதனுடைய உடம்புல வந்து 65 விழுக்காடு தண்ணீர் தான், தண்ணீர் சத்து தான்.
நீர் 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 சத்து தான்.
அந்த தண்ணீர் 65 விழுக்காடு நம்ம எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன், பிழிஞ்சு துண்டை தொடி கொடியில் காயப்பட்ட துண்டு மாதிரி மனுஷன் உடம்பு போயிடும். அந்த அளவுக்கு போயிடும்.
ஆமா,
அந்த அளவுக்கு நீர் சத்து. நீரின்றி உலகத்தில் எந்த உயிர் ஜீவன் வாழ முடியாது. ஆனால் அதை நம்ம குடிக்கும் பொழுது அதில் உடலுக்குள்ள உயிரோட்டமாக பயன்படுத்துறதுக்கு அது ரத்தமாக மாறிடும்.
எப்படி தாகத்து குடிச்சா தண்ணி.
உள்ளுக்குள்ள. ஆமையா, உள்ளுக்குள்ள உடம்புக்குள்ளே அது பரிமாற்றப்படும் போது அங்கே ரத்தமாகும்.
சரி,
அதே ஒரு மனிதன் நல்ல கடுமையாக உழைக்கிறான்னு வச்சுக்கோங்க, வெளியில இருந்தால் அதுக்கு பெயர் வியர்வை.
ஆமா, வேர்வை வேர்வை.
வருதா? அப்ப கண்ணீர் இருந்து வந்தா கண்ணீர், உடம்புல இருந்து வெளியேறினா வியர்வை, உள்ளுக்குள்ள உள்ள ரத்தம், மூக்குல இருந்து வந்தா சளி, வாயிலிருந்து வந்தா எச்சில்.
சரி, வேர்வை. ஆ ஆ
அதை விட கடுத்து நமக்கு அதிகபட்சமாக மனிதனுடைய உடம்புல கழிவுகளை வெளியேற்ற அதுக்கு பெயர் சிறுநீர்.
ஆமா,
இன்னும் ஒரு ஆணும் பெண்ணும் அங்கே இணைந்து வந்தால் அதுக்கு பெயர் விந்து.
ம்
அந்த விந்து மூலமாக ஒரு குழந்தை உற்பத்தியாகி அதே நீர் பெருக்கெடுத்து வந்தால் அதுக்கு பெயர் தாய்ப்பால்.
ஓ
இப்படி தண்ணீராக ஒண்ணுதான், ஆனா பெயர் மாற்றங்கள் உள்ளே உடம்புல போன பரிமாற்றங்கள் ஆயிரும், பெயர் மாற்றங்களோடு.
ஓ தண்ணி. அப்ப தண்ணி ஒண்ணு, ஆனா பேர் மட்டும் அத்தனை வருது.
ஆமா வரும்ல.
இப்ப தாங்க எனக்கு விளக்கம் புரியுது.
இப்ப நான் சொல்ல சரிதானே?
ஓ உண்மை, நான் சத்தியமா ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
ஏன்னா அப்ப ஆமா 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 மாறுதுல, இப்ப மாறுச்சுல.
தண்ணி ஒண்ணுதான், ஆனா பேர் மட்டும் மாறுது. ஆமா, ஒரே தண்ணி தான். ஆப்பு, quarter, whisky, black barrel, rum, பேர் மட்டும் மாறுது பாருங்க.
எது எது? டேய் டேய் குடியார குப்பா, எந்த தண்ணியோட சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, தண்ணி ஒண்ணுதானே, பேர் எத்தனை வைக்கிறாங்கல்ல, எல்லாமே போதையார் தானே செய்யும்.
ம் சரி, குடி.
இதுல என்ன தப்பு இருக்கு?
குடுத்தனமா இருக்கணும்.
குடியும் குடித்தனமா இருக்கணும்.
ஆமா, கெடுக்கும்.
குடி குடியை நான் கேட்குறேன், தண்ணீரை குடிக்க தண்ணீர் என்ன செய்றீங்க?
என்னங்க தண்ணீரை குடிக்கிறோம்
தண்ணீர் என்ன பண்றீங்க? ஏன் அது கெடுக்குதா?
இல்லையே?
அப்புறம் ஏன் அதை மட்டும் சொல்றீங்க?
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மைதான். குடிச்சு போட்ட பாட்டுல சும்மா தான் இருக்கும். குடிச்ச முண்டை இவன் தான் வம்ப அடிக்கிருப்பான்.
படிச்சவன் சும்மா தான் இருக்கேன், படிச்சவன் வேண்டாம் ஆடிக்கிட்டே இருக்கேன், புத்தகம் பூரா சும்மா நல்லா இருக்கு.
ஆமா, புத்தகம் சும்மா இருக்கு. பணத்தை எடுத்துக்கங்க, பணம் சும்மா தான் இருக்கும்.
அப்படித்தான்டா ஆடுறான்.
தூக்கிட்டு போற முண்டை தான் ஆடிவேன்.
என்ன பண்றது? கட்டுக்கட்டா பணம் வச்சு அடுக்கி வச்சிருப்பேன், பணம் அது பாட்டுக்கு இருக்கு. டேய் நான் எவ்வளோ பெரிய கோடி சொல்றது லட்சாதிபதி தெரியுமா அப்படின்னு வந்து ஆடுவேன்.
ஆமா ஆமா ஆமாங்க,
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோ சுற்றம் என்ன, கூடு விட்டு ஆவியாலும் கூட எதிராக வரப்போகுது?
எதுவும் வராது, ஒன்னும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. அத்தனையும் வச்சுட்டு வந்து அருணாக்கடை கூட அறுத்து தான் போக போகிறோம்.
ஏக்கர் ஏக்கரா வயக்காடு வாங்கி போட்டாலும் சரி, மாடு மாடியா நீ சொத்து வாங்கினாலும் சரி, செத்து போனா ஐஸ் பட்டி வாடகைக்கு தான் எடுத்தாகணும்.
வேற வழியே கிடையாது. சவப்பட்டி கிடையாது.
வேற வழி இல்லைங்க. என்னதே பெரிய சவுளி கடைக்காருக்கு மகனா பிறந்தாலும் பிறக்கிறப்ப முண்டமா தானே பிறக்கணும்.
அதுதானே உண்மை. அறுத்துக்கு தானே விடுவேன். ஆமா, நீ ஏன் கதற?
இல்லை,
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
எல்லா கூடியும் உருவியா.
ஏன்னா வெண்கலம் உடைந்து விட்டால் வேணும் என்று பேணுவர், மண்களை உடைந்து விட்டால் மடியில் வைத்து பேணுவர், இந்த நன்கலம் உடைந்து விட்டால் நாறு என்று போடுவர்.
ஆமா, நாரும்.
ஒரு சாதாரண வெண்கலம் பித்தளை இருக்க, இந்த வெங்கலம் பானையாகப்பட்டது லேசு வச்சா கொஞ்சம் நெளிஞ்சிட்டா அதை யாரும் வீணாக்கிற மாட்டாங்க, தூக்கி பரணியில் போடுற கொஞ்சம் ஓரமாக கிடக்கட்டும்.
ஆமா ஆமா, நெலுவெடுத்து ஈயங்கையும் பூசி சரி பண்ணிடலாம்.
அதை வேணும் வேணும்னு பாதுகாப்பாக வைப்பான்.
ஆமா,
மண்கலம் உடைந்து விட்டால் மடியில் வைத்து பேணுவர். இந்த மண்பானை இருக்க லேசு வாசா கீரல் விழுந்து கூட வச்சு வச்சுக்கலாம், தண்ணீர் வைக்க முடியாது, ஒழுக ஆரம்பிச்சிடும்.
மண்பானை ஒழுகிருமே.
ஆனால் அதையும் நம்மளால தூணா வீணாக்கிற மாட்டேன், தூக்கி போட்டு என்ன செய்வேன் தெரியுமா?
மண்பானை வச்சு என்ன பண்ண முடியும்?
செய்வேன்.
ஓட்டையா போச்சுன்னா வேஸ்ட்டு.
கீரல் மேலே மேலே வாப்பாட்டத்தை விட்டு கோழி கடகா கொட்டி வச்சிருவான்டா, அதுவும் பயன்படும்.
ஓ
ஆனால் நன்கலம் என்பது இந்த உடம்பு விட்டு உயிர் போச்சுன்னு வச்சுக்கோங்க. கீழே உள்ள எங்கள் அப்பா 3 வருஷம் புறத்தாடா இருந்தார், மேலூர் 4 வருஷம் கவுன்சிலர் இருந்தார், எங்கள் அப்பா முடத்தை நான் தூக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
ஐயா,
அங்கே உட்காந்துருப்பேன் முதல் எட்டத்தில் ஒரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அதே ராமசாமி என்ன ஒரு மாதிரியா நாற்று அடிக்குதுல அப்படின்னு.
அதானே தூக்குங்கப்பா பணத்தை அப்படின்ற.
அப்புறம் கிட்ட வந்து ஏப்பா எப்படா பணத்தை தூக்கு வைக்கின்றியா? இதுதான் மனித வாழ்க்கை. ஆக இந்த உடம்பு என்பது நிலையில்லாதது. ஏன்னா உயிர் உள்ள இந்த உடம்பு நிலையில்லாதது, உயிர் உள்ள ஆன்மா கூட மறுபடியும் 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 பிரிவு எடுக்கணும்.
உண்மை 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 சார். பிறவி எடுக்கும்.
அது மாதிரி
உடல் அழிஞ்சிட்டா ஒண்ணும் இல்லை. இவ்வளவு ஒரு தத்துவங்கள்லாம் நிறைய சொல்றேன் சாமி.
விஷயங்கள் நிறைய இருக்கு. சொல்லியா
நீங்க தான் என் வாழ்க்கையில ஒளி ஏத்துவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு 100% வந்துருச்சு சாமி.
என்னையா உனக்கு சொல்லியா?
சாமி, யார் யாருக்கு என்னென்னமோ கேட்பாங்க, நீங்க கடவுளுக்கு நிகராக தெரியுறீங்க, எல்லா விஷயத்துலயும் மேன்மையா பேசுறீங்க.
ஆ ஆ சரி, ம்
அதனால இந்த அடியா சிறுவே ஒண்ணு கேட்டா நீங்க கோச்சுக்கிற தப்பா நினைக்க கூடாது.
கேளுங்க கேளுங்க. இல்லை இல்லை, நீங்கள் கேட்கறது தவறாக இருக்காது, நான் நம்பிக்கையில் உங்களை கேட்க சொல்லி கேளுங்க நீங்கள்.
காட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, ஏயா அப்படி காட்டுக்குள்ள போறன்னு உங்களை பொண்டாட்டி பிள்ளைய கண்டிக்க மாட்டாங்களா?
சரியா? ஏண்டா நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்டா, பிரம்மச்சாரி சொன்னேன்டா, எனக்கு எதிராக பொண்டாட்டி பிள்ளை
பொண்டாட்டி இல்ல, சுத்தமாவே இல்லையா?
சுத்தமாண்ணா
ஒன்று ரெண்டு கூட
ஒன்றுக்கே வெளியில அப்புறம் ரெண்டு கிட்ட வரேன்.
ஒண்ணுக்கு இருக்கிறதே இல்லையா?
அந்த ஒண்ணுக்கு இல்லடா.
ஆ,
நீ கெட்டது பணி அந்த மனைவின்ற சமாச்சாரமே எனக்கு கிடையாது, கிடையாது.
பொண்டாட்டி இல்லை, சுத்தமாவே இல்லை.
ஏ இல்லை இல்லை விடியா பேச்சா அதே இருக்க.
உங்களுக்குன்னு ஆசை வாசை எதுவுமே கிடையாதா?
ஆசையெல்லாம் அறவே வெறுத்தவர்கள் நாங்கெல்லாம்.
மண்ணு ஆசை,
கிடையாது,
பொம்பளை ஆசை, பொருள் ஆசை,
கிடையவே கிடையாது. அதாயா மூன்று வித ஆசை வெறுத்தவனியா?
மூணு இல்லை.
ஆமா.
அப்பனா உங்களுக்கு எந்திரிக்காது ஆசை இல்ல.
எல்லாம் கிளப்பி விடுறியா? கிளப்பி விடுறேன்ற கோபத்தை கிளப்பி விட்டுட்டே இருக்க. நான் வந்தது பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன் வார்த்தை மீறி போகுது.
ஆசை ஆசை எந்திரிக்காதான்னு கேட்டேங்க.
எந்திரிக்காதுன்னா ஆசை எப்படி எந்திரிக்கேன்?
பொண்டாட்டி இல்ல,
ஆசை இருந்தா தான்டா எந்திரிக்கேன். ஆசையா வெறுத்துட்டேன்டா.
இல்ல சுத்தமாவே இல்ல பொண்டாட்டி
இல்லை, அப்ப அதுக்கு என்ன நீ நம்ம ஏற்பாடு பண்ண போறியா?
இல்ல. உங்களை போல சாமியார் தானே இப்ப சக்க போட்டு ஓடுறீங்க, யாரை நம்புறது?
அது இருக்கடா. அவன் சாமியாரா, நான் பிரம்மச்சாரிடா.
முந்தி சாமியார்லாம் விபூதி குடிப்பா, இப்ப இருக்கிற சாமியார்லாம் பிள்ளைய கொடுத்து ஓடி போயிடுறாங்க.
தம்பி, சாமியார் என்பது வேற, பிரம்மச்சாரி என்பது வேற. ரிஷிகள் இப்படி ஒவ்வொரு தகுதி கேட்டவாறு இருப்பாங்க.
அப்ப உங்களுக்கு மனைவி மாதிரி இல்ல.
நான் அதுலயும் நைஷ்டிக பிரம்மச்சாரிடா.
ஓ, நைசாத்தையும் செய்வீங்களோ?
டேய், நைஸா இல்லடா, நைஷ்டிக பிரம்மச்சாரி.
அப்போ உங்களுக்குன்னு இந்த பெண்கள் வாடையே ஆகாது சாமி.
ம்,
எப்பவுமே பொம்பளை இல்லை, பொண்டாட்டி இல்ல.
இருந்துச்சு ஒரு காலத்துல.
ஓ, இருந்துச்சா? என்ன ஒரு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருப்பீங்களா?
ஆமையா. அது 52 வெறும் ரெண்டு இல்ல.
ரெண்டு பொண்டாட்டி
ஏன்னா முதற் பிறவி கந்தர்வனாக உபகரணமாக இருக்கிற போது 52 மனைவிகள். அடுத்த பிறவி நாரதியில் ஒரு பெண்ணாக உருவெடுக்கும் பொழுது 60 குழந்தைகளுக்கு தாயாரை பெண்ணாக உருவெடுத்தேன். இப்படி ஆண் வாழ்க்கை பெண் வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சுட்டு அந்த உலகத்தை எல்லாமே அனுபவிச்சாச்சு.
நீங்க.
இனி எதுக்குடா?
அப்போ உங்களுக்கு 52 பொண்டாட்டி இருந்திருக்கு.
ஆமையா.
அடி ஆத்தி.
இப்பொழுது முற்பிறவிலே
அப்போ உங்களுக்கு 52 ஒய்ப்பு. அப்போ உங்களுக்கு எந்த தண்டி பைப்பு?
வாங்க அளவு விடுங்க.
என்ன யார் பாரு
அவர் தான் கேட்கிறார், எத்த தண்டி இல்லை நீ நீளம் எவ்வளவு உருட்டு எவ்வளவுன்னு எடுத்து பார்க்கலேன்.
நல்லவரா இருக்கியா சாமி, கோச்சுக்கிறாய் சாமி. நீங்க தான் என் வாழ்க்கையில ஒளி தீபத்தை ஏற்று வைக்கணும்.
உருவட்டவள எப்படி?
நானும் ஒரு பெண்ணை வெகு வருஷமா காதலிக்கிறேன்.
ஏ அப்புறம் நீயா?
அவங்க வீட்டுல
காதலுக்கு காலங்களே கிடையாது. எந்த வயசுலையும் காதலிக்கலாம்.
வயசு வித்தியாசம் கூட கிடையாது சாமி.
ஆ கிடையாது.
50ல கூட ஆசை வரும்னு சொல்லிருக்காங்க.
வரும் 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 வரும்.
எனக்கு ஒரு பேராசை இருக்கு, நிறைவேற்றுறதுக்கு வழி இல்லாம இருக்கு சாமி.
ஆ பேராசை பெருநஷ்டமாயிரும்.
ஆமா ஆமா சாமி, ஆமா சாமி.
ஆசை இருக்குன்னு சொல்லு, அதை வேணா அனுபவிக்கிறதுக்கு வழிகாட்டுறேன். பேராசைன்னு சொல்லாத.
சரி, அந்த ஆசையை தான் நீங்க நிறைவேற்றுங்க சாமி.
சொல்லியா?
நானும் அந்த பெண்ணை உயிருக்குயிரா காதலிக்கிறேன் கிட்டத்தட்ட 5 வருஷம்.
அப்படியா?
அந்த பெண்ணு என்னைய விரும்பி அப்படி விரும்புது சாமி.
அப்புறம் என்ன?
அவங்க வீட்டுல போய் பொண்ணு கேட்டோம், அவங்க அம்மா ஒத்துக்கிட்டாங்க, அவங்க அப்பா ஒத்துக்கிட்டாரு, தாய் மாமே, சித்தப்ப மக்க, பெரியப்ப மக்க, கூட பிறந்த அண்ணன் எல்லா பேரும் ஒத்துக்கிட்டாங்க சாமி.
அப்புறம் என்ன பிரச்சனை?
என் கல்யாணத்துக்கு ஒரு ஆளு மட்டும் இடைஞ்சலாவே இருக்கான் சாமி.
அவன் யாராவே?
அவ புருஷங்கிறியா? என்ன உங்களை போல பெரியவங்க தானங்க சொல்லி வச்சிருக்கீங்க, பழகுன சட்டிக்கு தான் பணியாரம் நல்லா வரும்ட்டு.
அடுத்த முன்னாடி எப்படி? அதுக்கு அதுக்கு இப்படி பல சட்டியில் இப்படி இப்படி பத்தம் சட்டியில் பார்த்து தெரியுன்றியா?
கடைசியில் அது ஓட்ட சட்டி அறுந்துருக்குது, அம்புட்டு ஒழுகுது.
சட்டிலாம் இருக்கத்தாயே செய்யும். அதுக்கு என்ன பண்றது சொல்லியா?
ஏன் சாமி ஒன்னே ஒன்று கேட்டுட்டு முடிச்சுக்கிறவா?
கேளுங்க.
நீங்க பணியார சட்டியெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
சோ கரும்பு பிடிச்ச எனக்கு எதுக்குடா பணியார சட்டி? நான் உண்ணுவதும் கிடையாது, உறங்குவதும் கிடையாது.
பார்த்தது கூட இல்லை.
எனக்கு எதுக்கு பணியார சட்டி?
பார்த்துருக்கீங்களான்னு கேட்டேன். பார்த்தது இருக்குல்ல? பார்த்துருக்கியா? பணியார சட்டியை பார்க்கலையா?
சரி, நான் பார்த்துருக்கேன் பெண், அதுக்கு என்ன?
எத்தனை குழி வரைக்கும் பார்த்துருப்பீங்க
டேய்
பணியார சட்டியில்? நான் தப்பா அவனு கேட்கலையா?
5 குழி 7 குழி 12 குழி எல்லாம் இருக்குயா.
நீங்க சர்வீஸுக்கு எத்தனை பார்த்துருப்பீங்க குழி?
நான் அன்னைக்கு பார்த்தது கூட விட்றா, இன்னைக்கு தாண்டா குழி நிறையா தெரியுது.
என்ன சொல்றீங்க?
இந்த 4 வழிச்சாலை 8 வழிச்சாலையில் பூரா கடை வச்சிருக்காங்க உணவகங்கள்.
ஆமா, பைபாஸ்ல வசந்த பவன் டெம்பிள் சிட்டி ஊர்பட்டது இருக்கு.
அந்த அந்த பவன் இந்த பவன் சொல்லி ஆரியவன் அந்த பவன் அப்படி இப்படி வச்சிருக்காங்கல்ல.
ஆமா.
அங்கே பார்த்தா முன்னால் பார்த்தா இந்த மாதிரி ஒரு கொட்டையை போட்டு பெருசாக வட்ட வட்டமாக வச்சிருக்காங்க. என்னடா போய் பார்த்தா பனியார் சட்டின்றாங்க.
எப்படி அவ்வளோ அகலமா?
பார்த்தா 124 குழி இருக்குடா.
எத்தனை?
ஒருத்தன் சுத்தி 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 ஊற்றிக்கிட்டே திராங்கடா.
124.
ஆமையா.
ஏங்க ஒரு குழிக்கு ஒருத்த மாவை ஊத்துனாலும் சொச்ச குழிக்கு எவன் ஊத்துவேன்?
வந்தே வந்து ஊற்ற வேண்டியதேன். போங்க.
இதுல நீங்க ஊத்துனது எத்தனை?
டேய், என்ன ஏன்டா அந்த கணக்கில் சேர்க்குற? நான் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
ஓ சரி சரி சரி. நீங்க சரி.
நாங்களாம் ஊற்றி முடிச்சாச்சு. ஆமா இல்லையா, உண்மையிலேயே 52 மனைவிமார்கள் பொழுது 60 குழந்தைகளுக்கு தாய் என்பது 60 சுட்டியிலே என் உதிரத்த குழியில பணியாரத்தில் எப்படி ஊத்துற மாவு ஊத்துற மாதிரி ஊற்றி தாய் அந்த குழந்தையை உற்பத்தி பண்ணோம்.
மாவு காலி ஆயிருச்சோ?
அதே உண்மை.
நன்றி சாமி. உங்களை போல பெரியவங்ககிட்ட இந்த மாதிரி எல்லாம் நல்ல கருத்துக்களை கேட்கறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் சாமி.
நல்லது, பரவாயில்ல.
நான் ஒரு சின்ன பையன் சாமி, காட்டுக்குள்ள காவல் காக்கிற ஒரு சிறுவன். ஏதாவது உங்க மனது புண்படும்படி நான் உரையாடி இருந்தா என்ன நீங்க மன்னிக்கணும் சாமி.
இல்லையா, அதாவது சில பேர் சிந்திக்க வைப்பான், சில பேர் சிரிக்க வைப்பான். நீங்க சிரிக்க வச்சா நான் சிந்திக்க வைக்கணும், இதுதான் கடமை.
ஆமா சாமி, கண்டிப்பா கண்டிப்பா.
அது தவறு கிடையாது.
ஆம் சாமி.
வரவு சத்தம் கிடைச்சே.
நாங்க இங்கு திணைப்புணத்துக்குள்ள காவல் பொறுப்பினை ஏற்று கடமை செஞ்சுக்கிறோம் சாமி.
அப்ப ஆளோல சோ என்று பாடியது யார்?
என் தங்கை வள்ளி நாயகி, தங்கச்சி வள்ளி நாயகி வந்திருக்கு.
எங்க இல்லையா?
வள்ளி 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 வர்றதுக்கு முன்பதாக இன்னொரு பெண்மணி நீங்க சந்திக்க வேணும்.
அப்ப வர சொல்லு, பார்க்கணுமியா? அது யாரு?
அந்த நான் காதலிக்கிற பெண்மகள்
காதலிக்கு.
புதுக்கோட்டை பூலாந்தேவி.
அது ஏற்கனவே காதலிக்கிறேன்னு சொல்லி ஒரு பிரச்சனை கொண்டாந்து அது இல்லை. சரி சரி சரி, இது உனக்கு சரியா வரும்.
இது புதுசு. ஆமா, யாரோ பெத்த ஆத்தா பணத்தை விட்டு வருவாங்க.
சரி வர சொல்லுவேன். ஆ,
இவ எனக்காண்டி புருஷனே விட்டு வந்திருக்கா.
மறுபடியும் எங்கேயாண்டா வந்து நிற்கிறேன்? எங்க சுத்தி ரெக்கடை ஜெபிக்கணும் கதையா?
இப்ப நான் போல, இப்ப அவதான்.
அப்படியா?
ஆமா.
சரி வர சொல்லு பார்க்கலாம்.
சரி சாமி, நன்றி. கண்ணே தாராவதி, தாராவதி வாமா, புதுக்கோட்டை வா. ஏய் ஜெயரமேஷ், அந்த சுண்ணாம்பு ஒரு டப்பா என்கிட்ட குடுவேன். இந்த டான்ஸுக்காரியை தடை விட்டா சுள்ளுன்னு பாடுவா. வாமா ராசாத்தி பா. என்ன பண்ண காத்திருக்காரு? நிறைய வாங்கிட்டேன், இன்னும் என்னத்த அதிசயமாங்க. 999 செருப்பு.
பொன்னூஞ்சலாடும் இளமை.
வண்ணங்கள் பாடும் புதுமை,
அடி பெண்ணே பொன்னூஞ்சலாடும் இளமை, வண்ணங்கள் தோன்றும் இயற்கை, உல்லாச சந்தோஷம் வாழ்வில் கொண்டாடுது சுகம் கோடி வந்ததே.
புதுமை தேடி வந்ததே.
பாடுதே மனமாடுகின்றது.
அடி பெண்ணே.
பெண்ணே அடி பெண்ணே. வானத்தில் சில மேகம் பூமிக்கும் ஒரு தாகம் பாடல் தந்தது. நீராடும் ஒரு மேகம் நீரோடை ஒரு கீதம் பாடல் நான் தந்தது. செவ்வ.